உங்க நிலை மாறவே இல்லையா? இன்னமும் உங்களை வந்து பலர் அசிங்கமோ அவமானமோ படுத்துறாங்களா? என் நிலை மாறிடுச்சுன்னா நான் உங்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னோட நிலையை மாத்துன்னு சாயப்பா கிட்ட கதறுங்கள கதறிக்கிட்டே இருக்கீங்களா? என் வாழ்க்கையில் மாற்றமே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் போராடி போராடி தோத்தது தான் மிச்சம். என் பேச்சுக்கு அன்னைக்கும் மதிப்பு இல்லை, இன்னைக்கும் மதிப்பு இல்லை, என் வாழ்க்கை ரொம்ப இருண்டு போச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சாயப்பா என்ன சொல்ல வராரு? இந்த நிலை மாறணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும்போது சாயப்பா உங்களோட நிலையை மாற்றவே இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு துக்கங்கள் இருக்குதா? இது எல்லாமே ஆம் அப்படின்னு ஒரு பதில் சொன்னீங்கன்னா இந்த பதிவை